எங்கிட்டு போகணும்னு தெரியலையே சர்ச்சுக்கு. சர்ச்சு சர்ச்சு இப்போ வீடியோ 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 எடுத்துகிட்டு போயிட்டு எல்லா யூடியூபர்ஸும் பண்ணுவாங்கல்ல, ரூம்ஸான்னு கேட்குறாங்க. ரூம்லாம் இல்லையே. ஓ, இதுதான் சர்ச் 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 செம்மையாக இருக்கே. எப்படி போகிறதுன்னு தெரியலையே. Church view, church view super view நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக என்ன சொல்லிட்டு இருந்தேன், நான் வீடியோவில் வர்ற எல்லா பொண்ணுங்களையும் கண்ணில் ஹேட் விட்ருவோம். அவங்க பார்த்தாலும் பார்க்குறாங்களோ இல்லையோ, அவங்க ஃபேஸ் இங்கிட்டு இருந்துச்சுன்னா நம்ம தான் பார்க்குற மாதிரி கண்ணில் ஹேட் விட்டு எல்லா யூடியூபர்ஸும் பண்ணுற மாதிரி பண்ணிடுவோம். யாரோ தாக்கப்பட்டார், எல்லா யூடியூபர்ஸும் தான். ஆக்சுவலாக இப்போ நம்ம வந்து வர்றோம், பார்க்குறோம், போயிடுறோம், அது மட்டும் தான் பண்ணுறோம். ஃபோட்டோ எடுக்கலாம்னு நினைக்கிறேன். பார்க்கிங் எங்க அப்பா, எல்லாம் அழகாக இருக்காங்கப்பா. உள்ளே போகிறதுக்கு டைம் இல்லை. இப்போது போயிட்டு வரும்போதுன்னு வேணால் டைம் இருந்தால், இல்லைன்னா இன்னும் ஒரு நாள் இதுக்குன்னே ஒரு பிளாக் எடுக்கலாம் வேளாங்கண்ணிக்காகவே. பா எவ்வளோ கூட்டம், சுற்றி முத்தி திருப்பி திருப்பி வெளியே போகிறதுக்கு வழி இருக்கான்னு. பஸ் ஸ்டாண்ட் அங்கெல்லாம் நிறைய சுற்றி சுற்றி சர்ச்சாக கட்டி வச்சுருக்கானுங்க. வெறும் சர்ச் தான். ப்ரோ எங்கே ப்ரோ போகிறேன்? ஒன்று இங்கிட்டு போ, இல்லை அங்கிட்டு போ. ஏன்டா? ஓகே ஓகே, இண்டிகேட்டர் போடாமல் சூப்பராக திரும்பினீங்க ப்ரோ.
இவங்க நான் ஒன்றும் சொல்லலை, ஏதோ ஒன்று தோணுச்சு. டர்ட்டி மைண்ட். வீடியோ ஆஃப் பண்ணுறான் முதனே.